ना वो मनी यार बाबू टच बतावे मुळवा उंदू को जेबुला ना मत Thank बनवा अयो अरे என்ன காரணம் சக்கர என் பண்ணி காலம் செய்தா என்ன பெரிய aina telamma rapalaa telamma telamma aina neyappa நீரன்ூடோ <laughs> நீக்கே اٿ پٽل يا يهم لدا وٽ ڪڙ پٽل ڏي ڏي ما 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 ఆయన మాయ సుందరగిరి పట చూసుకోవాలి నువ్వు కానీ అర్థం చేస్తాడు నా పంట కొట్టే నేను అంటే నీ ఎవరికి రాస్తాడు నీకు రాస్తాడు నీ కులానికి నీ కొత్త నీ వాట్ ఇస్ యు ప్రాబ్లమ్ ఆడు బ్రౌన్ మెన్ నౌ సోల్ దేకిపో అగెం బ్యాట్ ఏం మా సిట్ ను కోంటాగా సరియ్ మేము అది రేమరు మర్యాద பாட்டி கேளுங்க ராம்மா நீ சாம்பல் குத்துறக்க நீ மீல்ல தாங்கு இவக்காகே எஸ் கா பொது संघटने நீதி இந்த முட்ட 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 संघटना நீ கேன் বড় বড় இல்ல பொது பித்து சோலி संघटने கொண்டாக்கி ஏ பண்ணிடா ஏ பண்ணிடுனே அம்மா ஊंगली பட்டு ஊंगली பட்டு நீ யார செய்யற அந்த நீ அம்மா கார தேய்க்கட்டே வேற என்ன நம்ம சம்மா யாரோ சேமன மேம்க்கு இப்படி காண்கறாங்க. நேத்து நம்ம என்ன மதியால நம்ம சச்சன பாப்பு கேையரா. மா எனக்கு எல்ல அந்த பல்லையன் செய்ய அம்மா வந்தானே அம்மா ஏமே பாலா நா பாலா பா